கூட்டிட்டு போய் கோயிலுக்கு பின்னாடி மாட்டுக்கொட்டத்துல அடிச்சிருக்காங்க. இதே மாதிரி கம்மாக்கரையில வச்சு அடிச்சிருக்காங்க. இவங்க அடிக்கிறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாரு? இவங்க அடிக்கணும் சட்டம் கிடையாது, சட்டம் வர கிடையாது. இவங்க அடிக்கணும் கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல கொண்டு போய் தான் ஒப்படைக்க வேண்டிய வச்சு இவங்க வண்டிக்குள்ள வச்சு அடிக்க வேண்டிய காரணம் என்ன சார்? இன்னைக்கு நகை அவங்க கொண்டு வந்தாங்களா கொண்டு வரலையா அது தெரியுமா? அவன் தான் எடுத்தான்னு சொல்லி எங்களுக்கு கிடைக்கணும். அவங்க கொண்டு வந்தாங்களா? அவங்க இது நாள் வரைக்கும் ஏன் வரல இங்க? ஏன் அப்ப நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா? அவங்க வர விடாம லஞ்சம் வாங்கியிருக்கீங்களா? எல்லா பேருமே அவங்க இங்க இது நாள் வரைக்கும் வர கிடையாது. ஏன் வராம நிப்பாட்டுறீங்க? அப்ப எல்லாத்துக்கும் அவங்களுக்கு மட்டும் உசுறு, எங்களுக்கு நாங்களும் உங்க பொதுமக்கள் தானங்க. அப்ப எங்களுக்கு இப்ப பாதுகாப்பு கிடையாதா? அப்ப போலீஸ்காரங்களுக்கு சட்டம் இருக்குன்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? அந்த சட்டத்தை நாங்க எடுக்கட்டா? நாங்க செஞ்சா கொலை, நீங்க செஞ்சா விசாரணையா? அந்த 5 பேரை கொண்டு வாங்க. நீங்க கொடுக்குறீங்களா நிதி?
இந்த நகைக்கு நீங்க காசை கொடுத்துருப்பீங்க.
அந்த நிதி நீங்க கொடுக்குறேன்னு சொல்றீங்கல்ல, அந்த நிதி நான் ஒரு ஆள் தர்றேன். என் பிள்ளைய கொண்டு வந்து ஒப்படைங்க. அவங்க 10 பவுன் கொண்டாந்தாங்களா? 10 பவுன் கொண்டாந்தாங்களா நிரூபிக்கணும். அவன் தான் எடுத்தேன்னு சொல்லி ஆதாரம் யார் இருக்கா? நான் எடுத்தேன், அவன் தான் எடுத்தேன் பார்த்தேன். 5 பேர் இதுல சம்பந்தப்பட்டது. அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது. இவங்க சாவியை கொண்டு போய் கொடுத்து காரை கொண்டு போய் நிப்பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது. மேற்கொண்டு சொல்லவ இவன் கார் எனக்கு ஓட்ட தெரியாதுன்னு சொல்லியிருக்கான். அடுத்தவங்ககிட்ட அவன் சாவி கொடுத்து ஓட்ட விட்டுருக்காங்க. ஏன் அந்த 5 பேரை கூட்டிட்டு போய் எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியதானே? முதல்ல விசாரிக்கத்தான் உங்களுக்கு ரைட்ஸ், அடிக்கிறதுக்கு உங்களுக்கு பவர் கிடையாது. பதவி உங்ககிட்ட இருக்குன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்களா? இன்னைக்கு நகை இருக்குன்றாங்க, நகை வந்துருச்சு, எங்களுக்கு பிள்ளை வேணும், இல்ல உயிருக்கு உயிர் பலிதான். நாங்க அந்த சட்டத்தை நாங்க கையில எடுக்கிறோம், நீங்க விட்டுருவீங்களா சொல்லுங்க? 5 பேரும் நீங்க கொண்டாந்து ஒப்படைங்கன்னா பொதுமக்கள் நீங்க விடுவீங்களான்னு கேக்குறீங்க. அவங்களுக்கு உசுறு, எங்களுக்கு எங்க பிள்ளை ஒப்படைக்கணும். இல்ல அவன் நகை எடுக்கல நல்லாவே அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுங்க, நாங்க ஒப்பு கண்டுக்கிறோம். அப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும். பிள்ளைய 10 மணிக்கு 12 மணிக்கு வருது. எல்லா பிள்ளைகளுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஏன்னா எங்களுக்கு 2 பிள்ளை இருக்கு. இந்த மடப்புறத்துல எல்லாம் விளவாட்டமா இருக்குதுங்க. நாளைக்கு அடைச்சிட்டு 1 கோடி ரூபா கொடுத்தா இவங்க வீட்டுல அந்த மாதிரி நடந்தா விடுவாங்களா? இதே மாதிரி நாங்க போய் அழுறோம். ஒவ்வொரு வீட்டுல நாங்க வெட்டுறோம் சார். வெட்டிட்டு நாங்க கொடுக்குற நிதி, அந்த நிதியை இவங்க வாங்கிக்கிருவாங்களா? எங்களுக்கு எங்க பிள்ளை வேணும். இல்லையா களவாண்டல நல்லவே அப்படின்னு சொல்லி பத்திரிக்கையில ஆபீஸ் போடணும். நீங்க அவன் நல்லா வேணும் நிரூபிக்கணும் எல்லா பேரும்.
அவங்களுக்கு 2 பிள்ளை இருக்குது, அதெல்லாம் காப்பாத்துங்கடு. இருக்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வாங்கி கொடுங்கடு, எல்லாத்தையும் வெட்டு வாங்கிடு. நம்ம போலீஸ் கையில அடி வாங்கியாடு, பிள்ளை பத்தி வளர்க்குறோம். தகப்பில்லாம தடை வளர்த்துக்கிட்டு இருக்க. அவன் கொண்டு வாங்க, நாங்க வெட்டுறோம். அவங்களா சட்டம் உங்க கையில இருக்குதாடா என் பிள்ளை.